கொடுக்குதுங்க. திறம் பைக் கொண்டு வந்து பார்க்க போகிறோம். அட்வான்டேஜாக நிறைய வசதிகளோட வந்து பைக்குகள் வந்து கொண்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தா இப்போ வந்த பைக்குகளுக்குள்ளேயே கொஞ்சம் அட்வான்டேஜாக நிறைய வசதியோட வந்திருக்கிறது. கொஞ்சம் மாடல் மாற்றி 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 வந்திருக்கிறதுல இந்த பைக் இருக்குது. நேற்றைய தினம் வந்து பைக் கொண்டு போட்டிருப்போம். வந்து பார்த்தீங்கன்னா அதை புதுக்குடியிருப்பில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து எடுத்துக்கொண்டு போயிருந்தார். அதே மாதிரி ஒரு பைக்கை வந்து கல்மடுவில் இருந்து ஒரு அண்ணா வந்து பெற்றுக்கொண்டிருந்தார். இப்போ இந்த பைக்கில் என்ன என்ன புதுசாக வந்து வந்திருக்கு அப்படின்றத வந்து பார்ப்போம். இதில் பின்னுக்கு வந்து காட்டுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இறங்கி இருக்குது, பொருட்கள் வந்து இறங்கி இருக்குது. வந்தால் வந்து மலிவு விலையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நான் சொல்கிறேன், நான் எங்களோட கடைக்கு வர முதல் விலையை வந்து கேட்டுட்டு வாங்க. நாலு கடையில் வந்து கேட்டுட்டு நீங்கள் விசாரிச்சுட்டு வரைக்குள்ள உங்களுக்கு இங்கே வந்தால் விலை தெரியும். நாங்கள் சொல்கிற விலை உங்களுக்கு லாபமாக நட்டமான்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த மூடி இருக்கக்கூடிய ஒரு வாகனத்தில் வந்து மூடி மேலாலேயே வந்து கதவை திறந்து கொண்டு உள்ளுக்கு போகக்கூடிய மாதிரிக்கான ஒரு வசதியில் இருக்கிற வாகனமும் வந்து வந்திருக்குது. ஒரு இது நாளைக்கு வந்து போட்டி போட்டி இதோட அப்டேட் வந்து போடுறேன். இப்போ இன்றைக்கு வந்து இந்த பைக்கை வந்து பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த இந்த மாதிரி இதெல்லாம் டி இதில் வந்து பார்த்துருப்போம். இப்போ கதைச்சா திரும்ப கதைக்கக்கூடியது அந்த மாதிரி ஒரு பொம்மை ஐட்டம். அதே மாதிரி இந்த ஷூ, சின்ன பிள்ளைகளுக்குரிய ஹெல்மெட் அப்படின்னு சொல்லியோ
இங்க அப்பா, இங்க இது இது நீங்க கதைங்க கதை.
ஓ இந்த ஒரு பேசுகிற பொம்மை அப்படின்றது வந்து தெரியும்.
இது வந்து ஒரு பேசுற பொம்மை அப்படின்றது வந்து தெரியும்.
I love you அப்படின்னு சொன்னால் அதுவும் I love யூன்னு சொல்லி ஆடிக்கொண்டு சொல்லும்.
அதுவும் I love யூன்னு சொல்லி ஆடிக்கொண்டு செல்லும்.
அப்படி ஒரு விளையாட்டு பொருள். அதை மாதிரி நிறைய ஐட்டம் வந்து வந்திருக்குது. D K Karthik fashion world Dharmapuram hospital அடிக்கு வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சியில் தர்மபுரம் ஹாஸ்பிட்டல் அடிக்க வந்துட்டீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். காற்று வந்து கடுமையாக வந்து அடிச்சு கொண்டிருக்குங்கிற பக்கத்தில் இந்த பைக்கில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துருவோம். கீயை ஒன் பண்ணின கையோடையே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சவுண்ட்ஸ் வந்து வரும் பைக்கில் வந்து பாருங்கள். அப்படி ஓ ஒரு ரியலான பைக் எப்படி இயங்குமோ அதே மாதிரியான செயல்பாடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் இருக்குது. இப்போ இது வந்து பிரேக்காக வந்து இருக்கும். இப்படி அமர்த்தா ஓடுற மாதிரி தான் முதல் சிஸ்டம் வந்து வந்தது. ஆனால் இப்போ வந்து இது பிரேக்காகவும் இது வந்து ஆக்சிலேட்டராகவும் வந்து இருக்கு. இப்போ ரியலாக பைக் கொண்ட முறுக்குனா எப்படி சவுண்ட்ஸ் வருமோ அந்த சவுண்ட்ஸையும் கொடுக்குதுங்க. மீட்டர் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். அந்த முறுக்களுக்கு ஏற்ற மாதிரி மீட்டரும் வந்து ரன் ஆகுது. இதில் பாட்டு மெமரியில் வந்து பாட்டு அடித்து போட்டு போட்டு விட்டிங்கன்னா பாட்டு கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரியலான ஒரு பைக்கு பைக்கோட தோற்றத்தில் வந்து இருக்கிறது. பைக்குகள் பலதரப்பட்ட விலையில் அதுகளோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ இந்த பைக்கை ஏராளமான உறவுகள் வந்து கேட்டிருந்துச்சு. நான் கால் பண்ணி இந்த பைக் இருக்காண்டு இந்த பைக்கை வந்து விரும்பி எடுக்கிற உறவுகளும் வந்து இருக்கணும். அங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கை வந்து பூட்டி கொண்டு இருக்கிறோம். இந்த பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ள வாங்க. அதே மாதிரி மாமன் தொட்டில் வண்டி கொடுக்க நினைக்கிற மாமனும் வந்து இங்கே வந்து வந்துட்டீங்கன்னு சொன்னால் இது செய்யலாம். அதே மாதிரி குழந்தை பிள்ளைகளுக்குரிய பொருட்கள் என்னத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள நினைக்கிறீங்களோ, இங்கே இல்லாத பொருட்களை வந்து சொன்னீங்கன்னா கூட இந்த பொருள் வேணுமெண்டா அதை ஓட பண்ணி நாங்கள் எடுத்து தர்றதுக்கும் தயாராக வந்து இருக்கிறோம் அப்படின்றத வந்து.